எட்டு எட்டு ஆறு ஆறு.
பத்து கிலோ அறுபது, ஆறு ரூபா ரேட்னா ஆறு கிலோ முப்பத்தி ஏழு, ஏழு ரூபா ரேட்னா பத்து கிலோ எழுபது, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு. டீ எண்பது, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. ஏதோ ஒரு ஏழாயிரம் ரூபா ரேட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா.
அப்போனா
ஒரு கிலோ ஏழாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன்.
ஏ ஒரு கிலோ
ஒரு கிலோ ஏழாயிரம் ரூபா ரேட்டு போட்டிருப்பாங்க.
அறுபது.
பத்து கிலோ எழுபது, ஏழு கிலோ ஆறு கிலோ வந்து ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஏழு நாலு பதினொன்று பன்னெண்டு, நூற்றி பன்னெண்டு. சரியா? நூற்றி பன்னெண்டில் ஒரு எட்டு எட்டு ரூபா இருக்கா? அதான் ஏழாயிரம் ரூபா ரேட் போட்டிருக்காங்க. ஏழு ஐம்பது இல்லைன்னா ஏழு நாற்பது வரும், அவ்வளோதான் போட்டிருக்காங்க.
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரி கரெக்டாக.
ஏழாயிரம் ரூபா ரேட்டு போட்டிருக்காங்க. ஒரு கிலோ வந்து ஏழாயிரம் ரூபா அப்படின்னா வந்து உனக்கு பதினாறு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா வரும். தெரியுதாப்ப? இந்த கனகாமரத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
ஓ, கனகாமரத்தையா?
திரும்ப மழை வருது, கரண்ட்டு வேற இல்லை.
சாய்பாபா கோயிலையும் கரண்ட் இருக்காது.
அங்கே இருக்கும்.
எப்படி சொல்ற?
அது வந்து தீரநாகலை. ஓகே ரேவதி அக்கா, கரெக்டாக சொன்னேன்.
I am only maths.
ஆமாப்பா. தென்னை மரம் வச்சிருக்கீங்களாவா? ஓ, அவனை கேட்டியா? அந்த சைடு ஃபுல்லாக நாகர்கோவில் சைடு ஃபுல்லாகவே வந்து தேங்காய் தானே ஃபேமஸ்ஸு.
நாகர்கோவில்னா அலுவா இல்லை?
நாகர்கோவிலில் வந்து தேங்காய் இல்லாமல் வந்து எந்த பொருளுமே செய்ய மாட்டாங்க, சமைக்கவே மாட்டாங்க.
திருநெல்வேலிக்கு அல்வா பணம் வேற என்ன எப்படி கொடுத்தது?
ஜெயசி டூர் எங்களை எப்போ கூட்டிட்டு போவாங்கன்னு தெரியல.
ம்
ஜெய
இதில் போய் வாஷ் பேஷன்லாம் வச்சிரு. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிரு. இதை எடுத்து டிவி ஸ்டாண்டில் வச்சிரு.
ஏன் எல்லாத்தையும் ஒரே வரல சொல்ற?
நீ கீழே ஊற்றி போடாத. ஏதாவது கீழே நம்ம ஏதாவது வீடு தொடச்சிருக்கேன். என்னைக்கு நான் வீடு பூவை போட்டு கசக்கி போ கசக்கிற போட்டு என்னைக்கு வந்து நான் வீடு துடைக்கிறேனோப்பா அன்னைக்கு தான் வந்து கீழே டீயை ஊற்றி வைப்பான், இல்லை தண்ணியை ஊற்றி வைப்பான். வீடு துடைக்கிறன்னைக்கு அன்னைக்கு சம்பவம் இருக்குது வீட்டில். களவாணி இல்லைடா, எல்லா தேங்காயும் அடுத்தவங்களோட தேங்காயை ஆட்டையை போடுதுடா. ஆடா பாவி, களவாணி பையன் தான் இவன். எல்லா தேங்காயும் ஆட்டையை போட்டிருக்கான் பாத்தியா அவன்.
இல்லாம பதினாறு கிலோ தேங்காய் வேணுமா?
அதை எடுத்து அவங்க இதை வச்சுட்டு ஸ்டாண்டில் தக்காளி தொக்கு மட்டும் சூடு பண்ணி வச்சிட்டோம்னா
நைட் சாப்பிட்டுக்கலாம்.
நான் இது பூரி சூடு பண்ணி நம்ம போயிட்டு வந்து அப்புறம் அதை அதுக்கு என்ன பண்ணுவோம்
கோவிலுக்கு வர போவோம்ல, போயிட்டு சாமியை பட்டு பூஜை முடிச்சுட்டு வந்துடுறோம்.
பாருப்பா, களவாணி பையாப்பா அவன்.
நாலு பேர் தான் லைவ்ல வந்து பேசுறாங்க. அப்புறமா அவங்க தான் லைவ்ல வந்து பேசுறாங்க.
திருட்டு தேங்காவுக்கு இவன் விலை கேட்டுட்டு இருக்கான் பாத்தியா? இல்லை வேற நான் மூளையை கசக்கி புழிஞ்சு அது எவ்வளோன்னு சொல்றேன் நான் வேற ரேட்டு வேற. அப்ப இவன் நம்மள வந்து ஏமாத்துறான்ப்பா. நம்மளோட விலை எவ்வளோ வரும் எவ்வளோ வரும்னு கண்டுபிடிச்சு சொல்றேன். ஐயோ ஐயோ, ஐநூறுக்கு மேலே ஆட்டையை போட்டிருப்பானா? எப்படிடா தாமிரபரணி படத்துல வர மாதிரி ஒவ்வொரு மரத்துலயும் ரெண்டு ரெண்டு தேங்காவா பறிச்சு போட்டியா?
குறைஞ்சது ஐநூறு ஐநூறுக்கு மேல ஆட்டையை போட்டிருப்பேன்.
ரெண்டு ரெண்டு தேங்காவா பறிச்சு போட்டியா ஒவ்வொரு மரத்துலயும்? கம்முடா.
இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸு கூட போய் சேர்ந்து அடிச்சிருப்பாங்க.
ஆ.